ஹலோ வியூவர்ஸ், இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு நிமிஷத்துலேயே முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ரொம்ப ஈஸியான வேலைங்க இது. இதில் பருப்பு எதுவும் சேர்க்கறதில்ல. ஒரு கப்பு கீரை எடுத்துங்கிறேன். இது கடலக்காய், கடலக்காய் கொஞ்சம், 4 காஞ்ச மிளகா, 2 பூண்டுங்க. முதல்ல வெறும் எண்ணெய் மட்டும் விடணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டால் போதும். கொஞ்சம் கடுகு, கடுகு பொரியட்டும். கொஞ்சம் சீரகம் பொரிஞ்சதும் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணிங்க. ஸ்டவ் கொஞ்சம் உப்பு, அவ்வளோதாங்க. ஏன்னா கீரை வந்து நம்ம எடுத்துக்கிறது ஒரு கப்பு கீரை தான் எடுத்துக்கிறேன். அதனால தான் இப்போ தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன் பாருங்க. அது வந்து நமக்கு தேவையான அளவுக்கு இருக்கட்டும்ன்ட்டு கொஞ்சம் நம்ம தண்ணி சூப்பாக குடிச்சிடலாம். இப்போ இந்த கீரையை இந்த கொதி விட்டுச்சா, கொதித்த உடனே இந்த கீரையை நல்லா அலசி போடணுங்க. இதுவும் ஒரு பொடி, ஒரு புடி தான், நிறைய கூட இல்லை. நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். போட்டு கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம் கூட வேக வேணாங்க. இதில் தண்ணி இருக்குதேன்னு பார்க்காதீங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம சூப்பாக குடிச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஒரே ஒரு செகண்ட் வேகட்டும். இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுன்னு வந்து கொட்டி கலரி இறக்கிடணுங்க. இதுதாங்க கீரை பொரியல். ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம கூழ் ஊற்றும்போது, மாரியம்மன் கூழ் ஊற்றும்போது நிறைய கிராமத்துலலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. இந்த மாதிரி செஞ்சு பருப்பு போடாத வேணாம், இந்த கடலக்காய் போட்டு செய்யறது நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை மிக்சியில் அடித்து போட்டுடுறாங்க பாருங்கள்.
முருங்கைக்கீரை பொரியல் பாருங்கள். கொஞ்சம் ஒரே கொஞ்ச நேரத்துலேயே முடிச்சிடலாம். பருப்பு வேக வைக்கிறதா அது வேறு மாதிரி செய்யறது. இது வெறும் கடலக்காய், காஞ்ச மிளகா, பூண்டு போட்டு பண்ணிக்கிறேங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய கிராமத்தில் இந்த மாதிரி செய்வாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.